உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். குறை நடந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தவறு கட்டாய் கட்டாய் வருது. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போட முடியுமா?
ஆமாம். ஏய், சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு
இருப்பா, இப்போ வந்துட்டாங்க, அதாவது சேனலில் வந்துட்டாங்க.
டைமை வேஸ்ட் பண்ணுற.
குருராஜ் எடப்பாடி வணக்கம் ஐயா. பிறந்த நாள் 22
ம்
12 1990.
ம் ம்
பிறந்த நேரம் காலை 7:18 AM.
ம் ம்.
கடன் பிரச்சனை அதிகம் உள்ளது, இப்பொழுது எப்பொழுது தீரும்?
என்ன ஊர்?
எடப்பாடின்னு நினைக்கிறேன். எனக்கும் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வருகிறது, வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணுறது பிரோஜனம் வந்தால் ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனல் இருக்குது. அது லிங்க்கை வந்து லிங்க் பண்ணி விடுறேன். அதே லைவ் ஓடிட்டு இருக்குது. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஐயா, உங்களுக்கு குருதசை ஓடுது. 2028 வரைக்கும் கடன் குறையாது. குரு 8ல் மறைஞ்சு தசை நடத்துகிறாரு. அவர் புதனுடைய சாரத்தில் பாதகாதிபதி சாரத்தில் தசை நடத்துறது தவறு. உனக்கு கடைசி வரைக்கும் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை உண்டு, அதை கேட்க தேவையில்லை. அதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். குரு ராஜாங்கிறது என்கிட்ட ஏற்கனவே ஜாதகம் பார்த்துருக்கிறீங்க. நீங்கள் செட்டிமாங்குறிச்சின்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நேரடியாக வந்தாலும் இதுதான் சொல்லியிருப்பேன். இந்த குரு உங்களை நாய்படாத பாடு படுத்தும். உங்களை பரதேசி மாதிரி நான் ஓட சொல்லியிருப்பேன். அதெல்லாம் எந்த வித மாற்றமும் இல்லை. உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா நீங்கள் என்கிட்ட ஜோசியம் பார்த்தவர். உங்கள் பேர் எனக்கு ஞாபகம் இருக்குது, உங்கள் முகமும் ஞாபகம் இருக்குது. நீங்கள் செட்டிமாங்குறிச்சின்னு நினைக்கிறேன், அதுதான் உண்மை. ஓகே, நன்றி. 2028 வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நாய்படாத பாடு படணும்னு சொல்லியிருக்கிறேன். நன்றி. அடுத்தது
கிருஷ்ணா அம்மாள் 21/12/1976.
ம் ம் ம்.
டைம் வந்து 3:19 PM, Tirunelveli. சொந்த தொழில் தொடங்கலாமா, என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஐயா, உனக்கு வந்து இரும்பு தொழில் தான் கடைசி வரைக்கும். உனக்கு இரும்பு சம்பந்தமான தொழில் ஓடுற பொழப்பு செஞ்சால் தான் நீ உருப்பிடுவ. சொந்த தொழில் செய்யாத, நீ பிச்சை தான் எடுக்கணும். எவ்வளோ காலத்துக்கு அப்படின்னா 2030 வரைக்கும் உனக்கு டைம் சரியில்லை. 2040 வரைக்கும் நாய்ப்படாத பாடு பண்ணும். நல்லா இல்லை. சொந்த பொழப்பு செஞ்சாலும் இரும்பு தொழில் அது உனக்கு சரியாக வராது. நீ பிச்சை தான் எடுக்கணும். பார்த்து செய், நல்லா இல்லை. நன்றி. அடுத்தது.
8 பேர் பார்க்குறீங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள். இன்னொரு சேனலில் 7 பேர் பார்க்குறீங்க, 3 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. அப்படியே லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கிங்க. மெயின் சேனலில் வந்து ஒரு லிங்க்கு கிளிக் பண்ணியிருப்போம். அது இது பண்ணிங்கன்னா நாளைக்கு லைவ் அதில் போடுவோம். வேணால் ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கன்னா அடிக்கடி அதில் லைவ் போடுற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ரஞ்சித் ராமுங்கிறவங்க கேட்டிருக்கிறாங்க, வணக்கம், லவ் மேரேஜ் நடக்க வாய்ப்பு உள்ளதா? சுக்கிர தசை நல்லா இருக்குமா?
ம் ம்
11/8/1999
ம்
3:45 AM, Vellore.
ம். 26 வயசு நடக்குது. ஆயில் நட்சத்திரம், கடகராசி, மிதுன லக்கணம். உனக்கு லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் திருப்தியான மனைவியாக இருக்காது கடைசி வரைக்கும். ஏன்னா உனக்கு சுக்கரதசை ஓடுது. கல்யாணம் பண்ணி வைக்கும் வாழ்க்கை திருப்தியாக இருக்காது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் நீ எப்படி கல்யாணம் பண்ணாலும் உனக்கு வாழ்க்கை திருப்தி இருக்காது. நன்றி. ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்துருக்குது. பார்த்து நடந்துக்கோ. உனக்கு 2 தாரம் அமைப்பு வாய்ப்பு உண்டு. நன்றி.
ஒரு சேனல் மேலே வந்து லிங்க்கு கிளிக் பண்ணியிருக்கிறேன். அந்த லிங்க்கில் வந்து பார்த்துக்குங்க. இன்னொரு சேனல் இப்போதைக்கு ஜோசியம் சொல்லிகிட்டு இருக்குது. அப்போதைக்கு இந்த சேனலில் லைவ் போட்டிருக்கீங்க கேட்காதீங்க. அதில் வரிசையாக வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அதை படி சொல்கிறது. லைக் பண்ணாதவங்க அப்படியே லைக் பண்ணிக்கிங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பதில் சொல்லுவோம். 9 பேர் ஒரு சேனலில் பார்க்குறீங்க, 7 பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. இன்னொரு சேனலில் 4 பேர் பார்க்குறீங்க, 7 லைக் வந்திருக்குது. காஞ்சனா சசிகுமாருங்கிறவங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ டைமு
4/1/1986 ஊட்டி 5 PM கடன் எப்போது தீரும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஏன் உங்களுக்கு 39 வயசு நடக்குது. இப்போ உங்களுக்கு சனி திசை ஆரம்பிச்சிருக்குது. சனி உங்களுக்கு கடன் தீர்றது 2040 43 வரைக்கும் கடன் இருக்கும். ஆனால் கடன் குறைக்கிறதுக்கு வழி பண்ணிக்கிங்க. கடனை ஏறி தான் போகும். 2043 வரைக்கும் உங்களுக்கு கடன் அதிகமாகும். சனி 6ல இருந்து திசை நடத்துறாரு. தவறு. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. கடன் வாங்குறத குறைச்சிங்க. கடன் கட்டுறதுக்கு ஏதாவது இடம் நிலப்படம் இருந்தால் கூட விற்று கட்டி விடுங்க. இல்லைன்னா அதிகமாக கடன் வாங்கி நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்குங்க. நன்றி. அடுத்தாப்புல
உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணுறது பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுங்கள். செந்தில்குமார் LIC 100% அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ டைமு
15/8/2001 2:45 PM
என்ன ஊர்?
Dharapuram BCom LL final year. தா லக்கணம் அதில் தனுசு லக்கணம் அதில் கேது ஆறில அப்படின்னு போட்டு
கேள்வி கேளுப்பா.
என்னென்னமோ டைப் பண்ணிக்கிறாருவா.
இது கேள்வி என்ன?
கடைசியாக வந்து குரு ராகுச்சாரம் புதன் புத்தி புதன் கேதுச்சாரம் ஜட்ஜு பதவி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
அப்படி கேளு. சரி, இப்போ உங்களுக்கு குருதசை ஓடுது. ஆனால் கூட்டு வேண்டாம், கூட்டாளி வேண்டாம், சேர்க்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு குரு பாதகத்திலிருந்து திசை நடத்துகிறார். குரு ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சர்ச்சு பதவிக்கு கிடைக்குமான்னு கேட்டிருக்கிறீங்க. வாய்ப்பு இருக்குது, முயற்சி செய்யலாம். நன்றி. ஏன்னா குரு அம்சத்தில் நீச்சம், அதனால உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, முயற்சி செய்யலாம். நன்றி. அடுத்தாப்புல
ஒரு நிமிஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நாங்கள் பட்டது போச்ச மாதிரி ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். எம் என்எம் கண் சிங்கம்னு போட்டிருக்கிறாங்க. பேர் சரியாக படிக்க முடியல.
ம் ம் ம்
14/10/2001 முத்து பாண்டிச்சேரி மாலை 6
ம்
மணிக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
சொந்த தொழில் வேண்டாங்க, பணம் போயிடும். லக்னாதிபதியும் 8 குடையும்னு சொல்லக்கூடிய செவ்வாயா இருக்குது. 2026 இன்னும் 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு சொந்த தொழில் வேண்டாம். அடுத்தாப்புலேயும் ராகு திசை வருது, அது கூட ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்கும். செவ்வாய் திசை 8 குடைய திசை நடக்குது, பணம் போயிடும். சொந்த தொழில் பண்ணா வேண்டாம். நன்றி.
குருராஜ் எடப்பாடி, கண்டிப்பா ஐயா, ஐயா நன்றி.
ம்
உங்களிடம் 14 வருடமாக ஜாதகம் வருடமாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு அனுப்பியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்குது. நன்றி குருராஜ்.
குருராஜ் ஆண் ஜாதகம் 21/5/1972.
ஆ ஆ டைமு
டைம் வந்து சாயங்காலம் 18:02ன்னு போட்டிருக்கிறாங்க.
ஆ.
விழுப்புரம், இளைய சகோதரனுடன் பிரச்சனை எப்பொழுது தீரும்? நன்றி அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சேனலில் மேலே லிங்க் இருக்கும், அந்த லிங்க் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு சேனல் தெரியும்.
சகோதர பகை நிறைவு ஆகாது. சாகர வரைக்கும் சகோதர பகை உண்டு. நீ எவ்வளோதான் சகோதரனுக்கு கொடுத்து உதவுனாலும் அவன் எதிரி ஆகுவான். ஏன்னா உங்களுக்கு 8ல செவ்வாய் பகை பெற்று உக்காந்துருக்குது. வாங்கின சாரமும் திருவாதிரை. அவன் எவ்வளோதான் நட்பு பாராட்டினாலும் எதிரியாக தான் நினைப்பான். அது உங்களுடைய விதி சாகர வரைக்கும். நன்றி. அடுத்தாப்புல
ஒரு நிமிஷம், இன்னொரு சேனலில் அடுத்து இன்னொரு சேனல் பெருசாக போயிட்டு இருக்குது. ரம்யாநாதன் வணக்கம் ஐயா, வணக்கம் சார். ஸ்ரீ மோகனகிருஷ்ணன் 23/3/1997, எக்மோர் சென்னை.
ஆ ஆ டைமு ம் டைம் டைம் கொடுக்காம பதில் சொல்ல முடியாதுங்க.
டைமே கொடுக்கல.
டேட் ஆஃப் பர்த்து டைம் வேணும். நன்றி. அடுத்தாப்புல
பிரியா உஷா கவிதாங்கிறவங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க. 4/12
4/12
கீழே இப்போ அனுப்பிட்டுருக்காங்க. 4/12/1996.
டைமு
டைம் வந்து 5:30 AM.
5:30 AM.
Madurai. ஐயா, என் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
உங்களுக்கு வாக்கிய கணிதம், எனக்கு சுத்தத்திற்கு கணிதம். உங்களுக்கு என் ஜோசிய பிரகாரம் உத்திர நட்சத்திரம் வருது. ஐயோ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஏன்னா சுக்கிரன் 12ல் இருக்குது, குடும்பத்தில் குரு ஆட்சி, உனக்கு அறிவு கிடையாது, ஞானம் கொஞ்சம் நீ தான் விட்டு கொடுத்து போகணும். உனக்கு அடம் பிடிக்கிற புருஷன் தான் கிடைப்பான். நீ விட்டு கொடுத்தீன்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ தான் விட்டு கொடுக்கணும். உனக்கு கிடைக்கிற கணவனும் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டான். 28 வயசு முடிஞ்சு உனக்கு 29 நடக்குது. நீ தான் கடைசி வரைக்கும் புருஷனுக்கு விட்டு கொடுக்கணும். ஏன்னா உனக்கு ராகு தசை ஓடுது. அம்மா பொறுமை அவசியம். இல்லைன்னா வாழ்க்கை உனக்கு 2 தாரமாக ஆகிடும். நல்லா இல்லை. நன்றி. 2027 வரைக்கும் சரியில்லை, விட்டு கொடுத்து போ. 2037 வரைக்கும் உனக்கு ராகு தசை இருக்குது, நல்லா இல்லை. நன்றி. அடுத்தது.
என்னோட சேனல் இருக்குது, மேலே லிங்க் கொடுத்துருக்குறோம், முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதுலேயும் லைவ் போடுவோம். இதில் நாளைக்கு அதில் லைவ் கம்பல்சரி போடுவோம். இந்த சேனலில் போடுவோமான்னு தெரில. மேலே ஒரு லிங்க் கொடுத்துருக்குது, 9 பேர் பார்க்குறீங்க, 8 லைக் வந்துருக்குது. லைக் பண்ணாதவங்க அப்படியே தயவுசெய்து லைக் பண்ணி விட்டுருங்க. சென்னை A to Z 58 55 1990 5:30 PM.
ம் ம்
கடன் எப்போது தீருன்னு கேட்டிருக்கிறாங்க.
என்ன ஊர்?
என்ன ஊர்னு நினைப்பல, சென்னைன்னு தான் நினைக்கிறேன்.
2028 வரைக்கும் கடன் இருக்குங்க. கடன் அதிகமாக வழியே குறையாது. அதனால் பார்த்து நடந்துக்குங்க. பொறுமை தான் அவசியம். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும், மாட்டிக்காதீங்க, சிக்கலில் மாட்டிக்கிங்க, பார்த்து இருந்துங்க. 2028 வரைக்கும் நல்லா இல்லை. நன்றி. ராகு தசை ஓடுது. அடுத்தாப்புல.
இது சாயத் அஸ்மின் சாயத் ஆண் ஜாதகம் 13/3/1999 நேரம் 12:05 AM.
ஆ ஆ டைமு என்ன ஊர்?
திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கிறாங்க.
என்ன ஊர்?
ஊர் அனுப்பலை.
எப்படி சொல்றது?
ஐயா உனக்கு வந்து 2032 வரைக்கும் நல்லா இல்லை. திருமண வாழ்க்கைங்கிறது சிக்கலாக முடியும், பார்த்து நடந்துக்கோ. நல்லா இல்லை, நல்லா இல்லை. 2032 வரைக்கும் பொறுமை அவசியம். சுக்கிர உச்சம், புதன் நீச்சம், குடும்பாதிபதி அங்கேயே. மனைவி நல்ல மனைவி கிடைக்கும், ஆனால் பொண்டாட்டிக்கும் உனக்கும் ஒத்து வராது, சிக்கலாக கொடுக்கும், பார்த்து நடந்துக்கோ. ஏன்னா உனக்கு ராகு திசை ராகு புத்தி, ராகு திசை குரு புத்தி, ராகு திசை சனி புத்தி நல்லது பண்ணாது. நன்றி. அடுத்தாப்புல
ராதா ராம் ருக்மணி கௌதம் மந்திரம் கேட்டிருக்காங்க.
ஆ
31/3/1/2008 மாலை 5:35.
டைமு
படிப்பு எப்படி? 11ஆம் வகுப்பு படிக்கிறான். 12ஆம் வகுப்பு படிக்க மாலை.
5:35 AM PM? என்ன ஊர்?
வந்து கும்பகோணம்.
17 வயசு நடக்குது. விசாக நட்சத்திரம். சேர்க்க வேணாம், சேர்க்க சேர்ந்தா படிப்பை கெடுக்கும். உறுதியாக சேர்க்க சேர்ந்தா படிப்பை கெடுக்கும். சேர்க்க சேராத அளவுக்கு பார்த்துங்க. ஏன்னா 2020/4/2027 வரைக்கும் சரியில்லை. சேர்க்க வேணாம், படிப்பை கெடுக்கும். இப்போ அது வேற சூழ்நிலையை கொண்டு போய் விட்டுரும். கூட்டு வேண்டாம், கூட்டாளி வேணாம், நண்பர்கள் வேண்டாம், பெண்கள் வேண்டாம், சேர்க்க வேண்டாம், சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். நல்லா இல்லை. நன்றி. படிப்பு இருக்குது, படிப்பை கெடுக்கிறதே ஃப்ரெண்டுங்க தான். சேர்க்க இல்லாமல் இருந்தால் பாஸ் பண்ணிவிடுவான். மீறி படிக்க வச்சுட்டீங்கன்னா அவனுக்கு அரசாங்க உத்தியோகம் உண்டு. நன்றி.
தசாபதி பலனும் லக்ன பலனும் இதே யூடியூப் சேனலுக்கு பார்த்துருந்தீங்க. லைக் பண்ணாங்க அப்படியே லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜோசி லைக் பண்ணீங்கன்னா என்ன ஆகுங்கன்னா, உங்களை மாதிரி ஜோசி தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். நீங்கள் புதுசாக வந்து இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா முன்னாடி ஆல்ரெடி லைக் போட்டவங்களால தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதனால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது பிரோஜனமாக தான் ஷேர் பண்ணுங்கள். கொரோனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கள். குமர வடிவேல் ஸ்ரீனிவாசன் 16/3/1962 9:10 PM
ஆ ஆ ஆ
சனிக்கிழமை, தூத்துக்குடி மாவட்டம். கடன் தீருமா? குமர வடிவேல் பேர்.
ஐயா உங்களுக்கு வந்து 57 வயசு நடக்குது. சித்திர நட்சத்திரம். உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஓடுற திசை வந்து சனி திசை. உங்களுக்கு 6ல் இருக்கிறார். கடன் தீர்றதுக்கு அடுத்தாப்புல வருது செவ்வாய் 1, ராகு 2, குரு 3, சனி 4, புதன் 5. புதன் திசையும் உங்களுக்கு அவ்வளவோ நல்லது இல்லை. கடன் குறையறதுக்கு வழி தேடுங்க. வழி தேடுறதுன்னா என்னன்னா ஏதாவது விற்று கட்டுங்க, இல்லைன்னா கடன் குறையாது. நன்றி. கடன் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த
அடுத்தாப்புல வந்து மர்ஃபின் ஒரு கன்னியாகுமரியிலேருந்து கேட்டிருக்காரு. எப்போ நான் நல்ல வாழ்க்கை பிறக்குன்னு கேட்டிருக்கிறாரு.
அது சொல்ல முடியாதுப்பா. உங்கள் ஜாதகத்தில் முழு ஜாதகமும் பாரு, பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை கொடுத்து முழு ஜாதகமும் கேளு. பொதுவான கேள்விக்கெல்லாம் பலன் சொன்னால் 1 மணி நேரம் ஆகும். நன்றி.
தமிழ் எஸ்
8/6
8/6/1996 7:30 AM
டைமு 7:30 AM.
Dharmapuri செந்தமிழ் ஜாதகம் யோகம் சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
முடியாது,
ஜாதகத்துல யோகம் என்ன இருக்குதுன்னு கேட்கிறாரு போல இருக்குது.
அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்குறீங்களா?
சிறந்த யோகம் சொல்லுங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு.
சொல்ல முடியாது. ஏன்னா திசா புத்தி அப்பப்போ மாறும். மாறும்போது பலன் சொல்ல முடியாது தம்பி. இது வந்து உன்னுடைய கேள்வி என்ன, தனிப்பட்ட கேள்வியாக இருந்தால் அதுக்கு மட்டும் பதில் சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் 108 கேள்வி கேட்கலாம். நான் எந்த கேள்விக்கும் உனக்கு பதில் சொல்லட்டும்? 108 கேள்விக்கு சொன்னால் 1 மணி நேரம் ஆகும். முடியாது தம்பி. யோகம் என்றால் கிடைப்பது. அது அவயோகமா சுபயோகமான்னு யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு யோகத்தையும் சொல்றதுக்கே விடிஞ்சிடும். முடியாதுப்பா. நீ கேட்ட கேள்வி அது வந்து பொய்யான கேள்வி, பொதுவான கேள்வி. ஆனால் அது பொய். நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அது பொய் தான் வரும். சொல்ல முடியாது. ஏன்னா 108 கேள்வி இருக்குது. யோகமே 88 யோகம் இருக்குது. நான் எந்த யோகத்தை சொல்லிட்டேன்? யோகம் என்றால் கிடைப்பது. அது சுபமா அசுபமா அது இருக்குது. குருச்சந்திர யோகம்லாம் குருச்சந்திர யோகம் இல்லை, குருமங்கள யோகம்லாம் குருமங்கள யோகம் இல்லை, புதாத்தி யோகம்லாம் புதாத்தி யோகம் இல்லை. கெட்டதும் இருக்கும், நல்லதும் இருக்கும். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சொல்ல முடியாது. நன்றி. அடுத்த
அரசு பணி உள்ளதான்னு இப்ப கேட்டிருக்கிறாரு.
அவருக்கு அரசு பணி முயற்சி செய்யலாம், முயற்சி பண்ணலாம். அதை நான் குறை சொல்ல. ஏன்னா சூரியன் புதனும் 12ல் மறைஞ்சிருக்குது, முயற்சி பண்ணலாம். புதாத்தி யோகம். ஆனால் அதுவும் வந்து நீ காசு கொடுக்காம வாங்க முடியாது. பரிசு எழுதி வாங்குறதுக்கு வழி இல்லை. நான் விரயத்தில் இருக்குது சூரியனும் புதனும். நன்றி. அடுத்தாப்புல.
அடுத்த.